ஜம்மு அண்ட் காஷ்மீர் உடைய தேர்தல் அறிவிக்கப்பட்டு முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சது பார்க்கணும். தேர்தல் பிரச்சாரம் மற்ற பகுதிக்கு நடக்கிறத பார்க்கணும். எப்பவும் போல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஒரு சர்ச்சையான விஷயத்த பேசுறாரு. என்ன சொல்றாரு? தேர்தல் பிரச்சார சமயத்தில் சொல்றாரு, இந்தியா சுதந்திரம் வாங்கின பிறகு வந்து பல மாநிலங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது, ஆனால் முதல் முறையாக ஒரு மாநிலம் யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டுள்ளது. அது எதுக்காக அதை மாற்றிருக்காங்கன்னா, உங்களை வந்து வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க ஆள போறாங்க, ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு குறிக்கோளால் தான் யூனியன் பிரதேசமா உங்க மாநிலத்தை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு சர்ச்சையான விஷயத்தை பேசுறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் வந்து போராடுவோம், மாநில அந்தஸ்துக்காக மீண்டும் போராடுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ச்சியாக ராகுல் காந்தியுடைய பேச்சை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா, இந்த நாடு ஒன்று இல்லை, அது வந்து பிரிவினை நோக்கத்தோடையே அவர் பேசியிருக்கிறத பார்க்குறோம். இங்கே திராவிட மாடல் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒன்றியம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் தொடர்ச்சியாக இவன் பாராளுமன்றத்திலையும் பேசுகிறாரு, அமெரிக்காவில் போகும் பொழுதும் அதுதான் பேசிக்கிறேன், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இது எல்லாம் சேர்ந்து தான் இதானதுங்கிறத சொல்லாரு. ஆனால் இந்த பல்வேறு சமஸ்தானங்களை ஒன்றிணைத்தவர் சர்தார் பட்டேல், அவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவருங்கிற அந்த ஒரு ப்ரைடு கூட இல்லாத அளவிற்கு அந்த அரசியல் கட்சி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம். உங்களுக்கு தெரியும், அவர் உத்தரப்பிரதேசத்தில் தான் பரம்பரையாக அவங்களுடைய குடும்பத்தினர் அங்கே தான் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாங்க. ராபரேலி இல்லாட்டினா அமேதி, இதில் என்ன தான் ஜெயிச்சாங்கன்னு தெரியும்.
அமைதி.
இவர் சென்ற முறை ஸ்மிருதி இரானியோட தோத்தார். பிறகு இங்கே கேரளாவில் வயநாடில் வந்து என்ன ஜெயிச்சார் அப்படிங்கிற பார்க்குறோம். இந்த வயநாடுக்கு வரும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, நார்த் இந்தியாவில் வந்து அவர்கள் ஓட்டளிக்கும் போது அவர்களுக்கு மனத்தில் கூடிய சிந்தனையே வேற, நீங்கள் அறிவோடு யோசித்து வாக்களிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்னென்னா, நார்த் இந்தியாவில் இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த ஹிந்தி பெல்ட் கோ பெல்ட்டில் இருக்கிறவனுக்கு அறிவு இல்லை, அவன் யோசிச்செல்லாம் ஓட்டு போட மாட்டான். அதாவது இவருக்கு ஓட்டு போடலன்னா அவன் ஒழுங்காக யோசிச்சு ஓட்டு போட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியும், ஓட்டு போட்டிருக்கான். இப்போ அது முடிஞ்சதா? இந்த முறை எலெக்ஷனில் இவர் வயநாடுலையும் நின்னார், அங்கேயும் நின்னார். இப்போ வயநாடை விட்டுட்டார். இப்போ நார்த் இந்தியாவில் அந்த யூபியில் தான் இன்னும் ஜெயிச்சதை தான் இப்போ கணக்கில் எடுத்திருக்காங்க. இப்போ யார் இப்போ இப்போ அவருடைய கருத்து என்னவா இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சிருக்கார் இல்லையா, இப்போ அதோடைய அவருடைய என்ன போக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு போகிற இடத்துலலாம் ஒவ்வொரு இது. அப்புறம் தமிழில், அதாவது தமிழின் மீது இந்தியை திணிக்கிறாங்க, மாநிலங்கள் மீது இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறது. இப்போ காஷ்மீரில் இவர் பேசுனதுலாம் ரொம்ப டேஞ்சரஸான பல விஷயங்கள் பேசுகிறாரு. அதாவது அந்த காஷ்மீர் முந்நூற்றி எழுபது சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு முழுமையாக இப்பொழுதுதான் இந்தியாவோட சேர்ந்துருக்குது.
இந்தியாவுடன்
ஏற்கனவே இருந்தால் கூட முழுமையாக சேர்ந்திருக்குது. அதை ஒரு ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பாக்கோட அவர் என்ன சொல்றாருன்னா, வெளி மாநிலத்திலேருந்து இருக்கிறவங்களாம் அவங்கள அதிகாரம் செலுத்தணும்னு நினைக்கிறாங்க. அவர் என்ன மீன் பண்ணுறாருன்னா, இப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் மனோஜ் சின்ஹா தான் கவர்னர். இப்போ மனோஜ் சின்ஹாவை அவர் வெளி மாநிலத்துக்காரர் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த த்ரீ செவன்ட்டி அப்ரிகேஷன் நடந்த பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்டு வெளியே உள்ளேருந்து வர ஆரம்பிச்சிருக்கு, வெளியிலேருந்து. ஈவன் சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டை சவுதி அரேபியா கூட பண்ணுறாங்கங்கிறது, யூஏஇ கூட பண்ணுறாங்கிறது தெரியும். அதானி வருது, அம்பானி வருது அப்படின்னு. இந்த த்ரீ செவன்ட்டி அப்ரிகேஷனுக்கு பிறகு முந்நூறுக்கும் மேற்பட்ட சினிமா படங்கள் அங்கே வந்து ஷூட்டிங் நடந்திருக்குது. இப்போ டூரிசம்னு வரும் பொழுது வெளி மாநிலத்திலேருந்து இருக்கிறவன் வந்தால் தானே அந்த ஊருக்கே பொருளாதாரம் மேம்படும். நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டா இதை உங்கள் வெளியிலிருந்து ஆட்சி செய்கிறார்கள், அதிகாரம் செய்கிறார்கள்னா அதோட கான்செப்டே நமக்கு புரியல. இப்போ அந்த இதுல இருந்து நீங்கள் வேறு யாருக்குமே உங்களுடைய ஆப்பிளையோ இல்லை அங்கே விளையக்கூடிய எந்த பொருளையும் எக்ஸ்போர்ட் பண்ணாமல் அங்கேயே இருப்பீங்களா? அதை விட ஒரு பைத்தியக்காரத்தனம் ஒன்று சொல்கிறாரு என்னென்னா, பாருங்க ஜம்மு காஷ்மீர் ஆப்பிள் வந்து நாங்கள் வந்தோன்னா நல்ல விலை கொடுப்போம், பாருங்க இமாச்சல் பிரதேஷில் நல்ல விலையே இல்லை பாருங்க. அவர் மறந்துட்டார், இமாச்சல் பிரதேஷில் காங்கிரஸ் தான் ஆட்சி பண்ணுதுங்கிறத. இமாச்சல் பிரதேஷில் நல்ல, அதாவது விலை, அந்த விவசாயிகளுடைய விலை நிர்ணயத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி காரணமாக இருக்குமா இல்லை மத்தியில் இருக்கிறவங்க தான் இருக்காங்கம்மா? நமக்கு புரியல. அதுக்கப்புறம் அவர் பேச்சுவாக்கில் ஒன்று சொல்லிட்டு பிறகு சுதாரித்து கொண்டார். என்னென்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சி செய்த பொழுது பத்து ஆண்டுகளில் பிஓகேல இருந்த ரெஃப்யூஜிஸ் வந்து மன்மோகன் சிங்கிட்ட ஒரு விஷயங்களை டிமாண்ட் பண்ணாங்க. அதற்காக அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு புரிய வந்திருக்கு, ஐயோ பிஓக்கு இல்லை பண்டிட்ஸு, அதாவது காஷ்மீரி மிலிட்டன்களை ஆதரவாக இவங்க ஏதாவது பண்ணியிருக்காங்களாங்கிறதே நமக்கு டவுட் வருது. மனசுல இருக்கிறது தானே வரும். திடீர்னு சுதாரித்து கொண்டு இல்லை இல்லை நான் பண்டிட்களை சொல்கிறேன், பிஓக்கு அந்த இதை சொல்லலை அப்படின்னு. இப்போ இந்த தேர்தலில் இங்கேருந்து புல விரட்டி அடிக்கப்பட்ட பண்டிட்டுகளை நாங்கள் மீண்டும் காஷ்மீரில் குடியமர்த்துவோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? அசூரன்ஸ் இல்லை. திரும்ப இந்த மாநில அந்தஸ்தை கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே இந்த உள்துறை அமைச்சகமும் சொல்லிருச்சு. லடாக்கில் ஏற்கனவே லடாக்கை உட்பட வந்து அவங்க அறிவிக்க போகிறாங்க. ஏன்னா ஆறு மாவட்டங்களை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அது கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. அதாவது தொடர்ச்சியாக அவர் இந்த பிரிவினை விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு நடுவே தான் அவர் அமெரிக்கா போயிட்டு வந்தார். அது அவ்வளவு ஒரு அவசரம் இல்லை, இருந்தாலும் அதற்குள்ளார போயிட்டு மூணு நாள் அமெரிக்காவில் இருந்துட்டு அவர் பேசின பல அபத்தங்களை நம்ம பார்த்துருக்குறோம். அதற்கு பிறகு அங்கேருந்து யூகே போனாருங்கிறாங்க. இப்போ இதை வந்து ஒவ்வொரு மினிட் பை மினிட் அவர் என்ன பேசினாருங்கிறதெல்லாம் அவருடைய சோசியல் மீடியாவில் வந்தது. அவர் யூகேக்கு எங்கே போனார், யாரை பார்த்தாருங்கிற எந்த ஒரு அப்டேட்டும் அவருடைய சோசியல் மீடியாலையும் இல்லை. காங்கிரஸும் அதை குறித்து பதிவு செய்யவில்லையே அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு அவரிடம் பதில் இருக்கிறதா அப்படின்னு. ஏற்கனவே ஒரு தடவை ஐம்பத்தி ரெண்டு நாள் வெளியில் போனார். அதற்கும் எங்கே போனார்னு யார் யாருன்னு சொல்ல, எங்களுக்கு எஸ்பிஜி கவரேஜே வேண்டாம் அப்படின்னு சொன்னது உட்பட இருக்கிறது.
வேண்டாம்.
ஆகவே அவரை வந்து பப்பு அப்படின்னு கிண்டலாக சொல்றதுங்கிறது ட்ரோல் பண்ணுறாங்க பிஜேபி ஐடி விங்லேருந்து, அது வேற. ஆனால் அவர் ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மோடலில் இருக்கிறார். அவர் முழுவதுமாக கண்காணிக்கப்பட வேண்டும். அவர் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கண்காணிக்க வேண்டும் மத்திய உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.